அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு செல்வி சமையலில் சுவையான வாழைக்காய் சிப்ஸ் பண்ணி காட்ட போகிறேன். இந்த வாழைக்காய் சிப்ஸ் வந்து குழந்தைங்களிருந்து பெரியவங்க வரையும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வாயில் போட்டால் கரையிற அளவுக்கு இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாழைக்காய் நம்ம கட் பண்ணி எடுத்து சீவிக்கலாம். இப்போ ரெண்டு வாழைக்காயை ஓரமாக வச்சிடலாம். ஒரு வாழைக்காயை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒவ்வொரு வாழைக்காயை நம்ம கட் பண்ணி எடுத்து தான் சிப்ஸ் போடணும். ஏன்னா கலர் மாறாத அப்போ தான் இருப்பாங்க. இப்போ வாழைக்காயை மேல் தொல்லி சீவி எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம வாழைக்காய் ரெண்டு வாழைக்காய் ஒரே டைமில் கட் பண்ணி எடுத்தோம்னாக்கா கலர் மாறிடும், வெள்ளையாக இருக்காது. ஒரு வாழைக்காய் மட்டும்தான் ஃபஸ்ட்டு நான் போட்டு கட்ட போகிறேன். அப்புறம் ஒரு வாழைக்காய் சீவிக்கலாம். ஒரு வாழைக்காய் நான் சீவி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்மளுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு வாழைக்காய் வேணும், மூணு வாழைக்காய் வேணும்னா ஒவ்வொரு வாழைக்காயை சீவி நம்ம அடுப்பு கம்மி பண்ணிவிட்டு உடனே போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நான் ஒரு வாழைக்காய் தான் சீவி இருக்கேன். இப்போ போட்டு எடுத்துக்கலாம். காய் சீவரத்தில் வந்து இது பெரிய கண்ணாறு வருது இல்லைங்களா, அதில் தான் நம்ம சீவி எடுத்துக்க போகிறோம். கொஞ்சம் பெரிய கண்ணாரில் சீவணும்னா சிப்ஸு மாதிரி நீட் நீட்டமாக வரும். இப்போ சீவிக்கலாம். இந்த மாதிரி வந்து நீட்டு நீட்டமாக நம்மளுக்கு வரும். இப்போ அரை வாழைக்காலுக்கு சீவி எடுத்துக்கிட்டேன். இன்னொரு அரை வாழைக்காருக்கு சீவிக்கலாம். இந்த மாதிரி உதிரி உதிரியாக நம்ம பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டில் இப்போ வாழைக்காய் சிப்ஸ் பொரிக்கிறதுக்கு அடுப்பற்ற வச்சு ஒரு வானல் வச்சுக்கலாம். தேவையான அளவுக்கு ஒரு அரை லிட்டர் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஏன்னா இது எண்ணெய் காஞ்சி நம்ம சிப்ஸு போடுறோம் இல்லைங்களா, அப்போ பொங்கி வர மாதிரி வரும். அதனால கம்மியாக ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காயிட்டும். மஞ்சத்தூள் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இப்போ நம்ம மஞ்சத்தூள் போட்ட அளவு உப்பு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன். இப்போ கொஞ்சமாக தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றி கலக்கலாம். இப்போ நல்லா உப்பு மஞ்சத்தூளும் கலங்கி வர அளவுக்கு கலக்கலாம். இப்போ நல்லா கலக்கியாச்சு. இதை எடுத்து ஒரு ஓரமாக வச்சிடலாம். துருவி வச்ச வாழைக்காய் வந்து ஒரே ஒரு பீஸ் எடுத்து நம்ம போட்டு பார்த்தோம்னாக்கா எண்ணெய் காஞ்சிருச்சா இல்லையான்னு தெரிஞ்சு போவோம். பருப்பு எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. அந்த வாழைக்காயும் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இதை எடுத்து ஒரு பக்கம் வச்சிடலாம். இப்படி ஒன்றோட ஒன்று சேர்ந்துருந்தா நம்ம மைக்காத்தி விட்டு நம்ம இப்படி பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா சேர்ந்து வந்துருச்சு சிப்ஸு. நம்ம கலக்கி வச்சிருந்தோம் இல்லைங்களா உப்பு மஞ்சத்தூளும், அதை வந்து கொஞ்சம் அடுப்பு கம்மி பண்ணி விட்டு அதை கொஞ்சம் தெளிச்சு விட்டுக்கலாம். இப்போ ஒரு மாதிரி பப்புள்ஸ் வருது இல்லைங்களா, இதெல்லாம் அடங்கினோடனே நம்ம சிப்ஸை அரிச்சிடலாம்.
வாழைக்காய் சிப்ஸுக்கு வந்து நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துங்க. ஏன்னா நம்ம அரிச்சு எடுத்தோம்னாக்கா சிந்தி போயிடும். பாருங்கள், கலர் மாறி வந்துருச்சு. இப்போ வந்து எண்ணெயிலிருந்து மேலே எடுத்துடலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சிருக்கிறேன். அதையும் பொரிச்சு அதுக்குள்ளேயே சேர்த்துக்கலாம். பாருங்கள், வேர்க்கடலை கமகமன்னு நல்லா வாசம் வந்துருச்சு. பாருங்கள், இந்த கலர் வந்தோடனே நம்ம எடுத்துடணும். கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கிறேன். இது நம்ம அடுப்பை வந்து கம்மியாக வச்சு தான் வறுத்துக்கணும். பாருங்க, நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த மாதிரி வேர்க்கடலை, பொட்டுக்கடலை நம்ம வந்து இது கருவேப்பிலை எல்லாம் சேர்த்திக்கிட்டோம்னா குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இல்லை உங்களுக்கு தேவைன்னா முந்திரி கூட வறுத்து சேர்த்துக்கலாம் பொட்டுக்கடலைக்கு பதிலாக. ஏற்கனவே நம்ம உப்பு மஞ்சத்தூளும் சேர்த்திருக்கோம். கொஞ்சமாக நம்ம ஒரு சிட்டி அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாத்தூள் சேர்த்துறேன். ஏன்னா குழந்தைங்கள்லாம் காரம் அதிகமாக சேர்த்துக்க மாட்டாங்க. இப்போ உப்புத்தூள் மிளகாத்தூள் நம்ம போட்டிருக்கிறோம். இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. டக்குன்னு காலியாகி போயிடும். உங்கள் வீட்லையும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.